Time around four thirty morning. ஹஸ்பண்டுக்கு lunch pack பேக் பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில், கடுகு, சீரகம், நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், மூணு பல் பூண்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரே ஒரு பழுத்த தக்காளி பழம் நல்லா கொல கொலன்னு வெந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணி, தேவையான அளவு சால்ட்டு, கால் டம்ளர் வந்து வாட்டர், இதெல்லாமே போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய், சோம்பு, காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். இதெல்லாமே பேஸ்ட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான மஞ்சள் பூசணி கூட்டு வந்து ரெடி ஆகிடும். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் காம்பினேஷன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சைடிஷ்க்கு வந்து முருங்கைக்கீரை பொரியல்.
சைடிஷ்க்கு முருங்கைக்கீரை பொரியல் தான். ஒரு பேனில் காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, தேங்காய், பூண்டு போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஆயில், கடுகு, சோம்பு, சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரை, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா சுண்டை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் சுண்டை வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு வச்சுருக்க பொடி இதோட சேர்த்து ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதில் பொடி வந்து அதிகமாக தான் இருக்கும். எனக்கு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. ஸோ இன்னையோட lunch box recipe வந்து ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.